உலக லெவலில் எடுத்துக்கக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் நம்ம நாட்டில் தான் அதிகப்படியான உடல் பருமனான குழந்தைகள் இருக்காங்க. இன்னும் ஒரு ஐந்து வருடம் ஆறு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தான் நம்பர் ஒன்ல இருப்போம். இது நம்ம சந்தோஷப்படக்கூடிய விஷயம் கிடையவே கிடையாது. மிகவும் உடல் பருமனாக இருக்கிறதுனால sugar, B P, cholesterol, heart attack, stroke, cancer, infertility, liver failure, kidney failure, இது மாதிரி பல்வேறு வகையான பிரச்சனைகள் டைரெக்டாகவே வரலாம். ஸோ அந்த காலத்தில் நம்ம எடுத்துக்கிட்ட உணவும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி நம்ம சாப்பிட்ட உணவுக்கும் இப்போ நம்ம கன்சியூம் பண்ணுற ஃபுட்ஸ்க்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது நம்ம ஒரு நூறு கேலரி சாப்பிட்றோம்னா அது வந்து நம்ம உடம்புல அப்படியே சேர்ந்து ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகி ஒபீஸாக ஆக்கிறதுக்கான ரிஸ்க் இருந்துட்டு இருக்கும். அதுவே நம்ம ஹாப்பியாக இருக்க மூடில் சாப்பிடும்போது அந்த கேலரி நம்ம உடம்புல அந்த அளவுக்கு சேர்றதில்லை. பெரியவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வர்றது இல்லாமல் குழந்தைகளுக்கு அடிஷ்னலாக வளர்கிற ஸ்டேஜில் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இந்த எலும்புகளோ தசைகளோ ப்ராப்பரான ஒரு வளர்ச்சியை அடையாது. வணக்கம், நான் டாக்டர் பெருங்கோ, உடல் பருமன் அறுவை சிகிச்சை நிபுணர். ரெண்டாயிரத்தி முப்பதில் இந்தியா தான் நம்பர் ஒன் மாஸாக இருக்க போகுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்பி தான் ஆகணும். உடனே நீங்கள் எந்த கட்சிடா, யாரா அவனை இப்படி சொல்ல அப்படி கேட்காதீங்க. நான் சொல்கிற கான்செப்ட் வேறு. உடல் பருமன், குழந்தைகளுக்கான உடல் பருமனில் நம்ம வந்து உலக நாடுகள்லாம் அடித்து தூக்கிட்டு ரெண்டாயிரத்தி முப்பதில் நம்பர் ஒன்னாக இருக்க போகிறோம். கெத்தாக இருக்க போகிறோம்ல, ரொம்ப வெத்தாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. சைல்டுஹுட் ஒபிசிட்டியில் நம்ம இப்போது நம்பர் டூ பிளேஸில் இருக்கோம். டூ தௌசண்ட் தேர்ட்டியில் India is projected to become the number one country. அதாவது உலக லெவலில் எடுத்துக்கக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் நம்ம நாட்டில் தான் அதிகப்படியான உடல் பருமனான குழந்தைகள் இருக்காங்க. இன்னும் ஒரு ஐந்து வருடம் ஆறு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தான் நம்பர் ஒன்னில் இருப்போம். இது நம்ம சந்தோஷப்படக்கூடிய விஷயம் கிடையவே கிடையாது. மிகவும் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம், வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த சைல்டுஹுட் ஒபிசிட்டியை பற்றி ஏன் இவ்வளோ சீரியஸாக பேசுகிறோம் அப்படின்னா, ஒரு உடல் பருமனால் பெரியவங்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் வருமோ அதே மாதிரி பாதிப்புகள் குழந்தைகளுக்கும் வரலாம். உடல் பருமனால் பாதிப்பு வருமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருந்தால் ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கோங்க. Obesity is a disease. உடல் பருமனாக இருக்கிறதுன்றது ஒரு வியாதி. அது வந்து ஒரு காஸ்மெட்டிக் பிரச்சனை கிடையாது, ஒரு அழகு சார்ந்த விஷயம் மட்டும் கிடையாது. It's a disease. உடல் பருமனாக இருக்கிறதுனால sugar, B P, cholesterol, heart attack, stroke, cancer, infertility, liver failure, kidney failure, இந்த மாதிரி பல்வேறு வகையான பிரச்சனைகள் டைரெக்டாகவே வரலாம். ஸோ இந்த மாதிரி பெரியவங்களுக்கு வரக்கூடிய ஒரு தாக்கம், ஒரு பிரச்சனை இப்போ இருக்க ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப வெகுவாக பாதிப்பு அதிகமாயிட்டே வருது. நிறைய குழந்தைகள் ஒபீஸாக இருக்காங்க. ஏன்டா ஒபீஸாக ஆகுறாங்க அப்படின்னா, இன் ஜென்ரல் ஜெனட்டிக்காகவே ஒரு ஹியூமன் பீயிங் வந்து ஒபீஸாக ஆகிறதுக்கான ஜீன்ஸ் நமக்கு அடிப்படையாகவே இருக்குது. எல்லா ஹியூமன் பீயிங்ஸ்க்குமே அந்த ஜீன்ஸ் வந்து நமக்குள்ளாரே இருக்குது. ஒபிசிட்டி ப்ரோன் ஜீன்ஸ் நம்மளாம். பட் காலாகாலமாக நம்மளுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஜீன்ஸை சப்ரஸ்டாக வச்சுட்டு இருக்கு. அதாவது நம்ம வந்து ஹண்டர்ஸாக இருந்தோம், அதுக்கப்புறம் ஃபார்மிங்கில் இருந்தோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நிறைய பண்ணிவிட்டு லெத்தார்ஜி, அந்த செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் இல்லாமல் இருக்கும்போது அந்த ஜீன்ஸ் வந்து சப்ரஸ்டாக இருந்துச்சு. பட் இப்போ இருக்க ஜென்ரேஷன், இப்போ ஆஃப் லேட் நீங்கள் டூ கே கிட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படின்றது ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. எல்லாமே இப்போ வந்து ஆப் பேஸ்ட், ஒரு mobile based, laptop based, artificial intelligence based வந்துருச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை குறைச்சி மூளைக்கு தான் நிறைய வேலை கொடுக்குற மாதிரி ஒரு விஷயங்களாக இருக்குது. அது மாதிரி செய்யும்போது இந்த சப்ரஸ் ஆன ஒபிசிட்டி ஜீன்ஸ்லாம் அதை எக்ஸ்பிரஸ் பண்ண ஆரம்பிச்சிடுது. அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மெயினான ஒரு ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா physical activity, life style. So அது நம்ம என்டையராக மாறி போனதில் அதனுடைய ஜீன்ஸ்லாம் ஸ்லோவாக எக்ஸ்பிரஸ் பண்ண ஆரம்பிச்சிடுது. அது இல்லாமல் இன்னொரு முக்கியமான மாற்றம் என்னென்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள். ஸோ அந்த காலத்தில் நம்ம எடுத்துக்கிட்ட உணவும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி நம்ம சாப்பிட்ட உணவுக்கும் இப்போ நம்ம கன்சியூம் பண்ணுற ஃபுட்ஸ்க்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ நம்ம நிறைய வந்து ஜங்க் ஃபுட்ஸ், ப்ராசஸ்டு ஃபுட்ஸாக எடுத்துக்கிறோம். ஈஸிலி அவைலபிள் ஒரு சிம்பிள் சுகர்ஸ் மிக்ஸ் பண்ண ஒரு ஃபுட்டு, ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் ஆகட்டும், ஒரு பிஸ்கட் ஆகட்டும், ஒரு maida based products, pizza, pasta, இந்த மாதிரி product, bakery products, chocolates, ice cream, cool drinks, milk shakes, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு ஐஸ்கிரீம் கிடைக்குது அப்படின்னா எல்லாரும் ஈஸியாக அதை வாங்கி சாப்பிட்றாங்க. அது மாதிரி வாங்கி சாப்பிடும்போது அதுலேருந்து வரக்கூடிய கேலரிஸ் வந்து நம்ம உடம்புல சேருது. அதை நம்ம திரும்ப செலவு பண்ணுறோமா அப்படின்றதான் கேள்வி. அந்த இடத்துல நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் ஆல்ரெடி மாறி போயிருக்கு. ஸோ இரண்டு வகையாகவும் நம்ம லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு, சாப்பிட்றதும் மாறிடுச்சு. So incoming whatever calories, நமக்கு என்னென்ன கேலரி எடுத்துக்கிறோமோ அது கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. நிறைய கேலரிகள் உட்கொள்ள ஆரம்பித்து விட்டோம், கொஞ்சமாக செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எது எதில் தான் கஞ்சத்தனம் இருக்கணும் அப்படின்றது இல்லாமல் ரொம்ப தேவையில்லாத இந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப கஞ்சத்தனமாக செலவு பண்ணுறோம். ஸோ தாராள மனசோட நம்ம செலவு பண்ண வேண்டிய நம்மளுடைய எனர்ஜியை, நம்மளோட உடல் உழைப்பை, நம்ம வெயிட் குறைக்கக்கூடிய ஒரு தன்மையை ரொம்ப கம்மியாக நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஸோ இது ரெண்டும் இணையும் போது இந்த சப்ரஸான ஒபிசிட்டி ஜீன்ஸ்லாம் அதர்களை அது எக்ஸ்பிரஸ் ஒரு டார்மன்ட் ஸ்டேஜில் இருக்குன்னு வச்சுப்போம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இறந்து போகாது. இப்போ ஜீன்ஸ்னால் அது ஒன்று அதனுடைய தன்மையை வெளிப்படுத்தும், இல்லை வெளிப்படுத்தாமல் இன்னொரு ஜீன்ஸ் அதை சப்ரஸ் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ இந்த மாதிரி என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸும் ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸும் சேர்ந்து எபிஜெனட்டிக்ஸ்ன்னு சொல்கிறோம். இந்த ஒபிசிட்டிக்கான முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா எபிஜெனட்டிக்ஸ். ஜெனட்டிக்காக நமக்கு இருக்குது, என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. ஸோ ஒரு ஒருத்தவங்களுக்கும் வெயிட் அதிகமாகிறதுக்கு வேறு வேறு ரீசன்ஸ் இருக்குது. நம்ம என்ன காமனாக சொல்லிடுவோம், வெயிட் அதிகமாக இருந்தால் அவன் நிறையா சாப்பிடுவான் போல், அதான் வெயிட் அதிகமாகிட்டான். அப்படி கிடையாது. எல்லார் உடம்பிலையும் உடல் பருமன் ஆகிறதுக்கான ஒரு ரிஸ்க் இருந்துகிட்டே தான் இருக்குது. பல்வேறு ஃபேக்டர்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த ரிஸ்க்கை கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்கு. ஒரு சிலருக்கு அது எக்ஸ்பிரஸ் ஆக ஆரம்பிச்சிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு நம்மளுடைய லைஃப் ஸ்டைல்லாம் மாறி போனதில் அதிகப்படியாக எக்ஸ்பிரஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ ப்ராப்பராக ஃபுட் எடுத்துக்காதது ஒரு reason, physical activity, outdoor games, ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி, ஒரு அத்லெட்டிக் ஆக்டிவிட்டீஸில் இன்வால்வ் ஆகாத ஒரு மெயின் ரீசன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மென்டல் ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது நம்ம ஒரு நூறு கேலரி சாப்பிட்றோம்னா அது வந்து நம்ம உடம்புல அப்படியே சேர்ந்து ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகி ஒபீஸாக ஆக்கிறதுக்கான ரிஸ்க் இருந்துட்டு இருக்கும். அதுவே நம்ம ஹாப்பியாக இருக்க மூடில் சாப்பிடும்போது அந்த கேலரி நம்ம உடம்புல அந்த அளவுக்கு சேர்றது இல்லை. ஸோ நம்ம ஹண்ட்ரட் கேலரி எடுத்தால் கூட அது கொஞ்சம் ஈஸிலி டைஜஸ்ட் ஆகிடுது. ஸோ இதுதான் வந்து ஸ்டடிஸ் சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஈட்டிங், அது இல்லாமல் ஸ்க்ரீன் டைம், நிறைய ஸ்க்ரீன் டைம், அவங்க வந்து லேப்டாப் பார்த்துக்கிட்டே மொபைல் பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது, இந்த மாதிரி பண்ணும்போது அப்நார்மல் ஈட்டிங் பிஹேவியர் வந்துடும். என்ன நிப்ளிங்னோ, நைட் ஈட்டிங், பிஞ்ச் ஈட்டிங், இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஈட்டிங் டிசார்டர்ஸ் இருக்குது. ராத்திரியில் ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு பசிக்கும், ரெண்டு மணிக்கு நிறையா சாப்பிடுவாங்க. சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னா ஓவராக எக்ஸ்ட்ராவாக எடுத்துப்பாங்க. அதே மாதிரி ஸ்க்ரீன் பார்த்துட்டே, அதாவது சம்திங், அதாவது சினிமா பார்த்துட்டே பாப்கார்ன் சாப்பிடு, எல்லாம் ஒன்று தான். சினிமா பார்த்துட்டே பாப்கார்ன் சாப்பிடும்போது, கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கும்போது எந்த அளவுக்கு கேலரி நீங்கள் உள்ளே எடுத்துக்கிறீங்கன்னு தெரியுமா? படம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் நீங்கள் பாட்டு இங்கே ஒரு பக்கம் சாப்பிட்டுட்டே இருப்போம் நம்ம. ஸோ எவ்வளோ கேலரி போகுது நம்ம அதை மைண்டு யோசிக்க போகிறதும் கிடையாது. அங்கே நீங்கள் ஒரு டோனட் வாங்கி சாப்பிட்றோம் தேட்டரில் அப்படின்போது அதில் இருக்க கேலரிஸை சினிமா பார்க்குற இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம கால்குலேட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ வெளியில் என்ன சொல்லுவோம், நான் கொஞ்சமாக தான் சாப்பிட்றேன் ஆனால் வெயிட் ஆகிட்டேன். அந்த கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ கொஞ்சம் சாப்பிட்ருக்கோம் அப்படின்றது நம்மளால் கணிக்க முடியாது. சிறு துளி பெருவெள்ளம், அது மாதிரி சிறுக சிறுக நம்ம நிறைய இந்த மாதிரி கேலரிஸை எடுத்து அதை செலவு பண்ணாமல் சேர்த்து வச்சு இப்போ பெரும் வெள்ளமாக ஒபிசிட்டியாக அது எக்ஸ்பிரஸ் ஆகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை குழந்தைகளுக்கு ரொம்ப அதிகமாக இப்போது காணப்படுகிறது. பெரியவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வரது இல்லாமல் குழந்தைகளுக்கு அடிஷ்னலாக வளர்கிற ஸ்டேஜில் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இந்த எலும்புகளோ தசைகளோ ப்ராப்பரான ஒரு வளர்ச்சியை அடையாது. ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டினும் சீக்கிரமாகவே ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க. அதனால நிறைய உடல் பாதிப்புகள், மனசளவில் பாதிப்புகள்லாம் குழந்தைகளுக்கு ஏற்படலாம். குண்டா இருக்க பசங்களை வந்து அவங்க பியர் குரூப்ஸ் கூட இருக்க பசங்க கிண்டல் பண்ணுறது எல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு லோ செல்ஃப் எஸ்டீம், டிப்ரெஷன், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்துக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஸோ டிப்ரெஷன்னா அவங்க சரியாக எதுலையும் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க, படிக்க மாட்டாங்க. ஒரு நம்ம கன்சல்ட் பண்ணுறோம், அவன் சரியாக ப்ராப்பராக மிங்கிள் ஆகும்போது டிப்ரெஷன் அப்படின்னு டயக்னோஸ் பண்ணோம்னா டிப்ரெஷனுக்கான மருந்துகள் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை போயிடுச்சுன்னா அதனால் வரக்கூடிய பாதிப்புகள், ஒரு உடல் பருமனால் வரக்கூடிய ஒரு சைடு எஃபெக்ட், அந்த சைடு எஃபெக்ட்க்கு நம்ம ஒரு மாத்திரைகள் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம். இந்த மாதிரி இது வந்து ஒரு விஷியஸ் சைக்கிளாக போயிட்டே இருக்கும். இந்த சைக்கிளை நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல பிரேக் பண்ணி தான் ஆகணும். ஃபஸ்ட் அதற்கு என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வருஷம் உடல் பருமன் விழிப்புணர்வுக்கான கான்செப்ட் வந்து let's talk about obesity and more. அதாவது உடல் பருமனை பற்றி நம்ம பேசுவோம், அதை பற்றி எக்ஸ்ட்ரா பேசுவோம். அஞ்சு வயசு குழந்தையோ ஆறு வயசு குழந்தையோ போயிட்டு நாளைக்கு நீ ஃப்யூச்சரில் நீ இருபது வயசுல நீ ஒபீஸாக இருக்கிறதுனால உனக்கு இந்த பிரச்சனை வரும்னு சொன்னால் அவங்களால அந்த ரேஷனலோட திங்க் பண்ண முடியாது. ஸோ பெரியவங்க தான் அதை திங்க் பண்ணணும். திங்க் பண்ணி அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், ஒரு ஒருத்தவங்க வீட்லேயும் நீங்கள் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். உங்கள் பையன் உங்கள் பொண்ணு நல்ல ஸ்கூலுக்கு போகணும்னு நீங்கள் தான் பயங்கரமாக சர்ச் பண்ணி செலக்ட் பண்ணுறீங்க. நல்ல ட்ரெஸ் போடணுன்னு நல்லா தேடி பார்த்து வாங்குறீங்க. நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல டேஸ்டியான ஃபுட்டு தான் இப்போ நம்ம தேடுறோம். நல்ல ஹோட்டல் கூப்பிட்டு போகிறோம், நல்ல சினிமா கூப்பிட்டு போகிறோம், நல்ல ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறோம். எதுக்காக பண்ணுறோம்? அவங்க ஆரோக்கியமாக இருக்கணும், ஃப்யூச்சர் அவங்களுக்கு நல்லா இருக்கணுன்ற ஒரு கான்செப்டில் நம்ம திங்க் பண்ணும்போது கண்டிப்பாக ப்ரையாரிட்டியில் இதை நம்ம வச்சுக்கணும். ஸோ நம்ம அவங்களுக்கு ஒரு ஃபுட் கொடுக்குறோம் அப்படின்னா அதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது, அதனால் எவ்வளோ ரிஸ்க் இருக்கும் ஹெல்த்துக்குன்றதை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, அவங்க ஒரு ஆக்டிவிட்டி பண்ணலை, நம்ம ஒரு ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வைக்கல அப்படின்னா நம்ம செல்லம் கொடுக்குறோம், அப்போ அவங்க பண்ண மாட்றாங்கன்னா அதனால ஃப்யூச்சரில் அவங்களுக்கு எந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்குது, இது ரெண்டுத்தையும் நம்ம தான் அனலைஸ் பண்ணணும். குழந்தைங்க கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்க முடியாது. ஸோ பெரியவர்கள் இதை அனலைஸ் பண்ணி அதை அவங்கவுங்க வீட்டில் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு பார்த்து, இல்லைனா எக்ஸ்பர்ட்டை கன்சல்ட் பண்ணுங்கள், கலந்து ஆலோசித்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஏற்ற மாதிரி ஒரு முறையை அவங்க வீட்டில் நம்ம செயல்படுத்தணும். அப்படி பண்ணாதான் நம்ம வந்து இந்த சைல்டுஹுட் ஒபிசிட்டின்ற ஒரு அரக்கனை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ காட்டுத்தீ போல் பரவிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்தியாவே ஒரு ஒரு பக்கம் சும்மா அதிருது இல்லைன்ற மாதிரி ஒரு பக்கம் அதிர ஆரம்பித்தாலும் ஆகிடும். அந்த அளவுக்கு ஒபீஸான சில்ட்ரன் வந்துட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃபோர்ஸ்லேருந்து எல்லாமே அஃபெக்ட் ஆகும். இப்போ ஃபார்ட்டி இயர்ஸ் ப்ரைம் ஆஃப் லைஃப்பில் ஒருத்தங்க வேலை செய்ய வேண்டிய டைமில் ஒரு கிட்னி ஃபெயிலியரோடையோ ஒரு லிவர் ஃபெயிலியரோடோ படுத்துட்டு இருக்காங்கன்னா அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் யோசிச்சுப்பாங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஹைப்போதெட்டிக்கலாக நம்ம நான் சொல்கிறேன் சும்மா சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ரிஸ்க் அப்படின்னு வரும்போது யாருக்கு வேணாலும் ரிஸ்க் வரலாம். ஸோ அப்படிப்பட்ட ரிஸ்க் இருக்கா இல்லையான்றதை ஃபஸ்ட் அனலைஸ் பண்ணுங்கள். இருந்துச்சுன்னா அதை பிரேக் பண்ணுறதுக்கான முயற்சிகளை எடுங்க. நன்றி.